எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல். நம்மளில் பல பேர் ஞாயிற்றுக்கிழமையான அசைவம் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருக்கிறோம். நிறைய நபர்கள் கோழிக்கடை, கறிக்கடை, மட்டன் கடை அந்த மாதிரிலாம் போகும் பொழுது அவங்க ஒரே தண்ணியில் கழுவி மட்டனை ஆகட்டும் அல்லது சிக்கன் ஆகட்டும் கழுவி தொங்க விட்டுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து சில நபர்கள் நல்லா தானே இருக்குன்னு அப்படியே குழம்பு வைப்பீங்க. தயவுசெய்து அதை யாரும் செய்யாதீங்க. அவங்க வந்து 100 கோழியை கூட ஒரே தண்ணியில் சிக்கனத்துக்காக கழுவி அப்படியே வச்சுருப்பாங்க. வீட்டில் கொண்டு வந்து நல்ல தண்ணியில் ஒரு 4-5 முறை நல்லா போட்டு அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் அதிலே விடுங்க சுடு தண்ணியில். அதுக்கப்புறம் எடுத்து சுத்தப்படுத்திட்டு குழம்பு வைங்க, உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரீ ஆட்ஸில் இன்றைக்கான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி 5 ஆயிடுச்சு இல்லைங்களா? செப்டம்பர் 5. இன்னும் 5 நாள் தான் இருக்குது டைம் சேவர் பிளான் தேர்ந்தெடுக்கிறதுக்கு. போன மாதம் 10ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் கிரோனா மாறி இருந்து உங்களுக்கு கீழே ஒரு கிரோனை ஜாயின் பண்ணி விட்டுருந்தீங்கன்னா உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு 680 ரூபாயாக மாறி இருக்கும். நார்மலாக அதை அடிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகும். அந்த நேரத்தை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த 10ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு கீழே ஒரு கிரௌண்ட் நம்பரை அப்டேட் பண்ண வச்சிங்கன்னா நீங்கள் டைம் சேவர் பிளானை தேர்ந்தெடுக்கலாம். 680 ரூபா அந்த சீலிங் அமௌண்ட்டை குறைந்த நேரத்தில் அடிப்பதற்கான ஒரு செயல் தான் டைம் சேவர் பிளான். அது யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க இந்த 10ஆம் தேதிக்குள்ளே அந்த முயற்சியை எடுத்து அந்த செயலை செஞ்சு முடிங்க. யாராச்சும் இது வரைக்கும் கிரௌணம் ஆகலை, இந்த 10ஆம் தேதிக்குள்ளே கிரௌணம் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான முயற்சி செய்யுங்க. கிரௌணம் ஆனீங்கன்னா நீங்கள் மட்டுமே கிரௌணாக இருந்தால் கூட டைம் சேவர் தேர்ந்தெடுக்கலாம். அந்த டைம் சேவர் வந்து inner double 10 ரூபாய்க்கு உள்ளார 2 டிஜிட்டில் அமௌண்ட் உங்களுக்கு ஆட் ஆகும். டைம் சேவர் தேர்ந்தெடுக்கலைன்னா 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா அப்படின்னு 10 ரூபாய்க்கு உள்ளார வரும். inner double அப்படின்றத தேர்ந்தெடுத்தீங்கன்னா 2, 4, 6, 8, 10 அப்படின்ற வேல்வேல உங்களுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும். அதே மாதிரி இந்த உங்களுக்கு கீழே ஒரு ஆளை ஜாயின் பண்ணி வச்சுருந்தீங்க, நீங்கள் கிரோனா இருந்து உங்களுக்கு கீழே ஒரு கிரோனை கொண்டு வந்திருந்தீங்கன்னா 3 வகையான டைம் சேவர் இருக்குது. 2 ஸ்டார் அப்படின்னா உங்களுக்கு 2 ரூபாய் வரும், 20 ரூபாய் வரும். அதனுடைய வேலிடிட்டி ஒரு வருஷம், வருஷத்துக்கு ஒரு கிரௌண்ட் நம்பரை ஜாயின் பண்ணணும். 4 ஸ்டார் எடுத்தீங்கன்னா ஒரு விளம்பரத்துக்கு 4 ரூபாயும் வரும், 40 ரூபாயும் வரும். அதனுடைய வேலிடிட்டி 6 மாதத்துக்கு ஒரு கிரௌண்ட் நம்பரை நீங்கள் கொடுக்கணும். 8 ஸ்டார் தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு 8 ரூபாயும் வரும், 80 ரூபாயும் வரும் ஒரு விளம்பரத்துக்கு. அதனுடைய வேலிடிட்டி 3 மாதம், 3 மாதத்துக்கு ஒரு கிரௌண்ட் நம்பரை ஜாயின் பண்ணி வைக்கணும். கட்டாயம் கிரௌண்ட் நம்பரை ஜாயின் பண்ண வைக்கணும்னா இதை ஜாயின் பண்ண வச்சா நீங்கள் டைம் சேவர் எடுக்கலாம். நான் ஜாயின் பண்ண வைக்கல சார் அப்படின்னா டைம் சேவர் உங்களுக்கு கிடைக்காது. நார்மலான பிளானில் நீங்கள் 1 ரூபாயிலேருந்து 10 ரூபாய்க்கு உள்ளார் வரும். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் அடிச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. மைவி த்ரேட்ஸ் நிறுவனத்தில் ஏதாச்சும் ஒரு திட்டத்துக்கு இவ்வளோ நாள் தான் செயல்படணும் அப்படின்னு ஏதாச்சும் கால வரையறை இருக்கானா கிடையாது. எந்த திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் அது லைஃப் டைம் மெம்பர்ஷிப் தான். அதை ஜாயின் பண்ணியிருக்கிற பழைய நபர்களுக்கு தெரியும், புதிய நபர்களுக்கு இந்த மாதிரியான சில சந்தேகங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு நிறுவனத்தில் ஒரு பிளான் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கு சந்தேகம், நிறுவனம் இருக்குமா இல்லை குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் க்ளோஸ் ஆயிருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா மினிமம் பிளானில் 360 ரூபாயில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை வரும் வரை மைவி த்ரெட்ஸில் ட்ராவல் பண்ணுங்கள். நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன பிளான் பிடிக்குதோ அதை உங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் நீங்கள் அப்டேட் பண்ணலாம். யாரும் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டாங்க, நிறுவனம் உங்களை கட்டாயப்படுத்தவே படுத்தவே படுத்தாது. அதனால் எல்லாரும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடச்சிருக்குது. மைவி த்ரெட்ஸில் வேலை செஞ்சால் தான் எங்கள் காசு. மற்ற நிறுவனம் மாதிரி நீங்கள் காசு கொடுத்தா போதும் உங்களுக்கு மாசானா இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்றது கிடையாது. நிறுவனம் ஒளிபரப்பக்கூடிய, நிறுவனம் தயாரித்து சந்தைப்படுத்தக்கூடிய பொருளை நாம் ரெகுலராக கஸ்டமர் ஆகிய நாம் வாங்கும் பொழுது நிறுவனத்துக்கு வருமானம் கிடைக்குது. அது மூலிமா நம்மளுக்கு அவங்க லைஃப் டைம் மெம்பர்ஷிப்பை நாம் என்ன பிளானில் இருக்குமோ அதுக்கு தகுந்த அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. நாம் அதில் ஒரு வாடிக்கையாளராக லைஃப் டைமாக வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த திட்டத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்க இன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1800 ரூபா வின் பண்ணுறாங்க. மாதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கமிஷன் எல்லாம் சேர்த்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வின் பண்ணக்கூடிய நபர்கள் ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்கிறாங்க. அதனால் நல்ல வாய்ப்பு சரியாக பயன்படுத்திங்க. எத்தனையோ வேலைவாய்ப்பை தேடி போகிறோம், அத்தனையும் நம்மளுக்கு வெற்றி தருமானம் கிடையாது. ஆனால் மைவி த்ரெட்ஸில் நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் கூட டெய்லியும் உங்களால் 5 ரூபா கட்டாயம் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.